நேரா வைங்க.
இந்த பாருங்க, இந்த ஷேப்ல வருது.
ஒரு சின்னூண்டு தான் வரும். லைட்டா கொஞ்சமா தான் வரும். உங்களுக்கு அந்த லைவ்ல ஃபுல்லா வரும்ல, அந்த மாரி வராது.
ஆ.
ஒரு பாதி சைடு தான் உங்களுக்கு வரும்.
அதுதான் என்ன தொலைஞ்சுன்னு தெரியல. அந்த இதுவுமே அந்த ஆப்ஷன் வந்து காட்ட மாட்டேங்குது.
பேக் இல்ல சிஸ்டர். காமிக்குமே, உங்களுக்கு காமிக்கலையா? எனக்கு காமிக்குதே.
அந்த ஆப்ஷனே எனக்கு காட்டல.
பின்னாடி அதாவது பேக் சைடு கேமரா கிளிக் பண்ணிட்டு அப்புறம் ஃப்ரண்டுக்கு வாங்க சிஸ்டர். வரமாட்டேதா அந்த ஆப்ஷனு?
ஆ.
அச்சச்சோ! இந்த வருது வருது.
இங்க பாருங்க. ஃபுல்லா பாதி பாதி தான் சிஸ்டர் தெரியுது. மூஞ்சி மட்டும் தான் தெரியுது.
அவ்வளோதான் சிஸ்டர் வரும். என் ஃபேஸ் எப்படி தெரியுது பாருங்க. பாதி தானே அவ்வளோதான் வரும்.
உங்களுது ஃபுல்லா தெரியுதே. உங்களுது ஃபுல்லா தெரியுது சிஸ்டர். எனக்கு தெரியல.
உங்க ஃபேஸ் மட்டும் தான் எனக்கு அதுல.
ஏன்னா லென்ஸ் வந்து வேற பக்கம் ஃபோக்கஸ் ஆகுதுல்ல, அதனால தெரியல.
சரி, கட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து வரீங்களா? யாரோ வந்திருக்காங்க.
அதான் கட் பண்றேன்.
கட் பண்ணிட்டு வாங்க.
ம். ம்.